அண்ணா என்னண்ணா ஒரு வார்த்தைக்கு தான் கேட்டா உண்மையாவே கூட்டு வந்துட்டீங்க ஆத்துக்கு.
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க நம்பணுன்றதுக்கோசரம் இல்ல, இந்த வீடியோ பாக்குற மக்கள் உண்மை எது பொய் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இன்னைக்கு இந்த கட்டளை இந்த இடத்துக்கு கொண்டாந்துருக்கிறோம். எந்த அளவுக்கு உறுதி, எந்த அளவுக்கு தரமா இருந்தா இந்த மரத்தை இந்த தண்ணியில போட்டு உங்களுக்கு காமிப்போம். சொல்லுங்க பாக்கலாம்.
பாருங்க எவ்வளவு எருமை மாடெல்லாம் குளிப்பாட்டிருக்கான் ஊர்ல. பாருங்க கட்டில மேல எவ்வளவு தண்ணி ஊத்துறோம் பாருங்க, ஃபுல்லாவே ஊத்துறோம், சும்மா படாத இடமே இல்ல. சோ இந்த அளவு இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கட்டில் வந்து எந்த அளவுக்கு ஒர்த்து. இது வாய் வார்த்தை கிடையாது, செயல்பாட்டே நம்ம காமிச்சிருக்கோம்.
ஹாய் மக்களை, இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா திருச்சி வாளாடியில தாங்க இருக்கோம். இந்த வாளாடியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன செய்யறோம், எந்த அளவுக்கு பர்னிச்சரை கொடுக்குறோம் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல போறேன். என்ன விஷயம் அப்படின்னாக்கா இன்னைக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட் 10,000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு கடையோ குடோனையோ பிடிச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அட்டை தூள் MDF cardboard compressor விட்டு இம்போர்ட்டடு மலேசியன் விட்டு எல்லாமே வேற வேற ஊர்கள்ல இருந்து வாங்கியாந்து அவங்க காசாக்கிக்கிட்டு போவாங்க. ஆனா எங்களோட ஃபேக்டரியில வந்து அந்த மாதிரி விஷயத்துக்கு இடமே இல்லைங்க. என்ன அப்படின்னாக்கா நாங்க கொடுக்கறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 50 இயர்ஸ் லைஃப தாங்க நம்ம கொடுக்குறோம். வந்துகிட்ட நீங்க கடைகளுக்கு போகும்போது பாத்தீங்க அப்படின்னாக்கா கடைக்காரங்களாகட்டும், ஃபேக்டரி ஆகட்டும், ஷோரூம் ஆகட்டும், எல்லாருமே உங்க மண்டையை கழுவி ஆஃபர் கொடுக்குறேன், டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாமே உங்க காசு தான் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா full and full 50 years life இருக்கக்கூடிய ஒரு பர்னிச்சரை பாக்குறோம் வந்துகிட்டு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மரத்தை பத்தி ஏதாவது ஒரு டவுட் வேணும், டவுட் இருக்குது எனக்கு என்ன ஏதுன்னு சொல்லுங்க அப்படின்னாக்கா இந்த கொடுக்குற நம்பரை 9841234356க்கு ஆய் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தை பத்தி டீட்டெயில் எல்லாமே கிடைக்கும் வந்துட்டு. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு நம்மகிட்ட என்னென்னலாம் ப்ராடக்ட் தயாரிக்கிறோம், எந்த அளவுக்கு குவாலிட்டியா கொடுக்குறோம் அப்படின்றது இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு இந்த கட்டையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 3க்கு 6 காலுங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3க்கு 6 தான் செய்வாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா 3க்கு 6 கால். ஏன் அப்படின்னாக்கா கம்பெனி பெட் போட்டாக்கா எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்ளம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால கொடுக்குறோம். இது வந்து என்ன மரம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அந்த கேள்விக்குறியா அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த மரம் கொடுக்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு கட்டில தான் பாக்குறீங்க. எல்லாரும் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, என்ன ரேட்டை சொல்ல மாட்டேங்கிறீங்க, ரேட்டை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறீங்க. என்னோட வீடியோ ஒவ்வொன்றுத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரேட்டை கிளியரா உடைச்சு சொல்லிடுவோம். இது வந்து கட்டல் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிசைன்ஸுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இது 7500 ரூபாயில இருந்து 8500 ரூபாய் வரைக்கும் இருக்கு சார் இருந்துட்டு. இன்னைக்கு சிங்கிள் கட்டல் இந்த அளவுக்கு பலகை போட்டு இந்த சைஸ்ல கொடுத்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்து யார் ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க. அப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கா நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா
சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், தண்ணி குடிச்சிட்டு வரலான்ற போன கேப்ல பாதி விளாகே வந்து சார் முடிச்சிட்டாரு. நம்ம ஆக்சுவலா சென்னையில இருந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சியில லால்குடி அப்படின்ற இடத்துல வந்திருக்கோம். நான் நிறைய தமிழ்நாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய Furniture கடை வந்து நம்ம வந்து ரிவ்யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனு, அதனால வந்து Furniture வாங்க வந்தோம். எங்க வாங்கலாம், ஒரிஜினல் ஃபர்னிச்சரா இருக்கணும், ஒரிஜினல் மேனுஃபேக்சரா இருக்கணும் அப்படின்னும் போது ஒரே ஒரு கடையில மட்டும் பாத்தீங்கன்னா நீ எவ்வளவுக்கு வேணாலும் வாங்கிக்க, என்ன வேணாலும் வாங்கிக்க, டிரான்ஸ்போர்ட் நான் கொடுக்க மாட்டேன், இலவசமா எதுவும் கொடுக்க மாட்டேன், எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னு ஒரு கடை. என்னடா எல்லா கடையிலயும் வந்து பாத்தீங்கன்னா இலவசம் கொடுப்போம், அது கொடுப்போம், இது கொடுப்போம், இது வாங்கினா இது ஃப்ரீ, இது வாங்கினா அது ஃப்ரீ, ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, அதானே கேள்விப்பட்டிருக்கோம். இலவசமே இல்லாத ஒரு கடை அப்படின்னா அது என்னதான் அப்படி கிடையாது, இலவசம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு வந்து பார்த்தா இங்க பொருளோட ஒர்த்து வந்து அந்த அளவுக்கு இருக்கு. இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், சார் orange மிட்டாயால ஆஃபர் வேணும் சார், கண்டிப்பா ஆஃபர் வேணும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால வீடியோ எண்டில் ஒரு மிகப்பெரிய ஆஃபர் இருக்கு, அது வீடியோ எண்டில் தான் சொல்லுவேன், ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. இப்போ வந்து எத்தனை வருஷமா ஆக்சுவலா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து 37 வருஷமா எங்களோட 2 ஜெனரேஷனா இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறோம் சார் வந்துகிட்ட.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து.
ஆமா,
அப்படியே எங்க அப்பா. ஓகே சார். இப்போ ஃபேக்டரி வந்து எங்க இருக்கு? நீங்களே ஒரு அட்ரஸ் சொல்லிருங்க.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு எது இருதய பகுதி அப்படின்னாக்கா இந்த இடம் தாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இருதய பகுதியா விளங்குறது திருச்சிங்க. அந்த திருச்சியில எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, சின்ன குழந்தையில இருந்து பெரிய முதியவர் வரைக்கும் தெரிஞ்ச இடம் எங்க அப்படின்னாக்கா சமயபுரம் மாரியம்மன் கோயில். அந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலாண்ட இருந்து 5வது கிலோமீட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்பர் 1 டோல்கேட்டுன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த நம்பர் 1 டோல்கேட்டாண்ட இருந்து நம்ம valadi எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா கீழே வாலாடின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க வந்துட்டு. அது இல்லாம சக்தி என்டர்பிரைசஸ் ஃபேக்டரின்னு தான் தெரியும், கடை ஷோரூம் அப்படின்னாக்கா யாருக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த ஃபேக்டரியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க ஓன் மேனுபேக்சரிங் செய்யறதுனால இங்கே எல்லாம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இங்க வந்தீங்க அப்படின்னாக்கா கல்யாண சீராகட்டும், புதுமனை புகுவிழாவாகட்டும், பிறந்த நாளாகட்டும், எந்த கிஃப்ட்னாலும் சரிங்க வந்துட்டு கொடுக்குற கிஃப்ட் தலைமுறை பேசுற அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இங்க எல்லாமே ஓன் மேனுபேக்சரிங்கா செய்யறோம். இங்க கொடுக்குற பொருட்கள் எல்லாமே அட்டை தூள், MDF, cardboard, compressor எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல மரத்தினால கொடுக்குறோங்க வந்துட்டு. இன்னைக்கும் சொல்றேன் வந்துட்டு, என்னைக்கும் சொல்றேன், பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 50 பவுன் நகையை வாங்கி வைங்க, தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதே அரை கிரவுண்ட் இடத்த வாங்கி வைங்க, தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் நல்ல ஒரு பர்னிச்சரை வீட்டுல வாங்கி வைங்க. அவங்க ஜெனரேஷன், அவங்களுடைய மலரும் நினைவுகள், அவங்களுடைய எதிர்காலங்கள் எல்லாமே சொல்ற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? நம்ம சக்தி என்டர்பிரைசஸ் வாங்க, வேணுங்கிற பொருளை நீங்க அள்ளிட்டு போலாம். வாங்க பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு வந்தா பெரிய யூடியூபர் ஆயிடுவார்னு நினைக்கிறேன் சார். எல்லா யூடியூபரோட இவரே நல்லா பேசுறாருங்க சார். என்னென்ன என்னென்ன பிரைஸ்ல இருக்குன்றதை நீங்களே சொல்லுங்க.
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 10க்கு 10 ரூம், 8க்கு 10 ரூம், எந்த ரூமா இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா உருண்டு பரண்டு படுக்கிற கட்டில. இது 4க்கு 6.25.
4க்கு 6.25.
என்ன சைஸ்? 4க்கு 6.25.
4க்கு 6.25.
இதுல கீழே என்ன போட்டிருக்கு அப்படின்றது எல்லாரும் கேட்பாங்க வந்துட்டு, நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க வந்துட்டு.
சரி, கீழே என்ன போட்டிருக்கோம்?
கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பலகை தான் போடுவோம் வந்துட்டு.
பலகைதான் ஃபுல்லா.
ஆமா, அட்டை தூள், MDF, cardboard எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை. ஏன் சார் இதுல பலகை போடுறீங்க, அதை ஏன் சார் ஒரு ஹைலைட்டா சொல்றீங்க அப்படின்னாக்கா பிள்ளைங்க என்ன செஞ்சிருவாங்க,
ம் ம் சூச்சு போயிடுவாங்க, உச்சா போயிடுவாங்க. டீட்டெயிலா சொல்லணும்னா அப்போ வந்து
ஒரு சொம்பு தண்ணி கொட்டிடுது, ஒரு காப்பி கொட்டிடுது அப்படின்னாக்கா நீங்க கவலையே பட வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னாக்கா இதுல பலகை இருக்கிறதுனால நீங்க பெட்டை எடுத்து மட்டும் வெயில்ல 2 நாளைக்கு வச்சுட்டு மறுபடியும் போட்டீங்க அப்படின்னாக்கா அந்த தடயமே இல்லாம போயிடும்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க போடுற சாப்பாடாகட்டும், அவங்க பிடிக்கிற மண்டபம் ஆகட்டும், அவங்க உடுத்துற துணி ஆகட்டும், அதுக்கெல்லாம் மேல ஹைலைட்டா பேசக்கூடியது என்ன?
ம்.
தாய் வீட்டு சீதனம். என்னங்க?
அப்படி சொல்லுங்க. தாய் வீட்டு சீதனம்.
தாய் வீட்டு சீதனம், தாய் மாமன் சீரு.
ம்.
என்னங்க?
தாய் மாமன் சீரு.
தாய் மாமன் சீரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பின் நாட்கள்ல கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் என்ன பொருளை கொடுத்தாங்க, என்ன ஜாமான கொடுத்தாங்க, என்ன அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்ற வார்த்தை வரக்கூடாது, கேட்கக்கூடாது, பார்க்க கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டளை நீங்க சப்ஜெக்ஷன் பண்ணுங்க.
ம்.
என்ன விஷயம் அப்படின்னாக்கா 50 இயர்ஸ் லைஃப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் போட்டு கொடுக்குறாங்கன்னு.
ம்.
அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு வேலைப்பாடுகளை செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 80-90 வருஷத்துக்கு முன்னாடி கேப்பையும் களியும் சாப்பிட்டுட்டு நல்லா ஒர்க் பண்ணாங்க, வேலைப்பாடுகளா இருந்துச்சு பொருட்கள். இன்னைக்கு என்ன எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் காலமாயிடுச்சு.
எல்லாம் அந்த சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ் இப்படிதான் சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி வந்துட்டதுனால அப்படின்னாக்கா சாப்பிடுறவங்களுக்கும் ஆரோக்கியம் இல்ல, பொருளுக்கும் ஆரோக்கியம் இல்ல. ஆனா நம்மளோட ஃபேக்டரியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட கட்டிலுங்க. 50 இயர்ஸ் லைஃப் வரக்கூடிய கட்டில இன்னும் இதுக்கெல்லாம் பாலிஷ் பண்ணாம இருக்கு அப்படின்னாக்கா நீங்க நம்புறீங்களா?
அடே அப்பா. ம். பாலிஷ் பண்ணாம இருக்கா? என்ன பளபளன்னு இருக்கா? அப்போ பாலிஷ் பண்ணாதானே பளபள.
ஆமா, ஏன் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு நம்ம இதுக்கு மெருகூட்டுறோம்.
ஓஹோ.
இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எது செலெக்ஷன் ஆகுதோ, இந்த கட்டில் வேணும், அந்த கட்டில் வேணும், அந்த கட்டில் வேணும், அந்த கட்டில் வேணும், எந்த கட்டில நீங்க செலெக்ஷன் பண்றீங்களோ அந்த கட்டில எடுத்து சீலர் போட்டு பாலிஷ் போட்டு 3 கோட்டு பாலிஷ் போட்டு கொடுப்போம். ஏன் அப்படின்னாக்கா நாளைக்கு தண்ணியை ஊத்தலாம், எண்ணெயை ஊத்தலாம், எதை வேணாலும் ஊத்துங்க, ஆனாலும் பாலிஷ் மங்காம இருக்கணும் அப்படின்னாக்கா நம்மளோட பாலிஷ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹைலைட்டா இருக்கும்.
ம். Super super sir, எனக்கு ஒரே டவுட்.
சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம கடை லால்குடியில இருக்கு. இப்போ லால்குடியில திருச்சியில இருக்கவங்க ஈஸியா வந்து வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா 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 ஆமா
அதே திருநெல்வேலி, தூத்துக்குடி, சென்னை இல்ல கேரளா எங்க இருந்தாலும் சரி, அதர் ஸ்டேட் அவங்க வாங்கணும்னா எப்படி வாங்குறது?
ஆமா, நல்ல விஷயம், அருமையா கேட்டீங்க. நல்ல இதெல்லாம் சிந்திக்கிறீங்க, சிந்திச்சு கேக்குறீங்க.
நான் கேட்போம்ல, அவங்க மைண்ட் வைஸ் நான் கேட்பேன்.
ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒரு கடைக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா 500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறவங்க 4 போன் நம்பரை போடுறாங்க. எத்தனை நம்பர்?
4 போன் நம்பர் போடுறாங்க.
நான் போடுறது ஒரே ஒரு நம்பர் தான். நைட்டு 1 மணிக்கு அடிச்சாலும் சரி, காலையில 10 மணிக்கு அடிச்சாலும் சரி, யார் எடுப்பாங்க? நான் மோகன்ராஜ் தான் எடுப்பேன்.
யார் மோகன்ராஜ்?
என்னங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறவர் தான்.
சார் தாங்க மோகன்ராஜ். நீங்க எத்தனை மணிக்கு போன் பண்ணாலும் சார் தான் எடுப்பார்.
என்னங்க பொசுக்குன்னு இப்படி கேட்டு முட்டீங்க?
பேர் மறந்து போச்சு சார் எனக்கு.
ஏன்னாக்கா இன்னைக்கு வந்து அந்த நம்பரை வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரும் மேனேஜரோ அசிஸ்டன்டோ இல்ல யாரும் எடுக்க மாட்டாங்க. அந்த நம்பரை நம்ம தான் எடுப்போம். உங்களுக்கு என்ன வேணும் சார், மோகன் சார் இந்த டேட்டுக்கு இந்த பொருள் வேணும் சார் அப்படின்னு கேக்குறீங்களா? கவலைப்படாதீங்க. அந்த பொருள் வீடு வந்து சேர்ற வரைக்கும் நம்ம சக்தி என்டர்பிரைஸோட இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நீங்க கேட்கிற மாடலை உங்களுக்கு 120 மாடல் 100 மாடல் கிட்டக்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஆயின்னு சொல்லிட்டாலுமே சரி, என் ஒய்ஃப் பண்ணாலும் சரி, என் பசங்க பண்ணாலும் சரி, எங்க அப்பா அம்மா பண்ணாலும் ஆயின்னு சொன்னாலுமே அவங்களுக்கும் போட்டோ அனுப்பிச்சிருவேன்.
ம். ஓ, அவங்களுக்கு காமிச்சிருவீங்க.
ஆமா, நமக்கு படிக்க தெரியாது இல்லைங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா யார் ஆயின்னு சொன்னாலும் அவங்களுக்கு போட்டோ அனுப்பிச்சிடும். போட்டோ பார்த்துட்டு இந்த பீரோ எவ்வளவு, இந்த சோபா எவ்வளவு, இந்த டீப்பா எவ்வளவு, இந்த கட்டில் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா அது அதுக்கு உண்டான ரேட்டை கட்டாயம் ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும் வந்துட்டு.
ஆ ஆ
ஏன் அப்படின்னாக்கா இதெல்லாம் யாருக்கிட்டையும் கொடுக்கறது கிடையாது. போனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே ஹேண்டில் பண்றதுனால கஸ்டமர்ஸ்க்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு கல்யாணம் காட்சியா நீங்க எங்கேயும் போக வேண்டாம், எங்கேயும் கவலை வேண்டாம்.
கண்டிப்பா
மோகன் இருக்காரு, அவரு நமக்கு நல்லா அருமையா செஞ்சு கொடுப்பாரு, பொருளை கொடுப்பாரு அப்படின்றத நீங்க திடகார்த்தமா இருங்க. உங்க கல்யாணம் ஆகட்டும், வீட்டு விசேஷங்களை தடபுடலா சமாளிச்சிடலாம்.
சூப்பர். அண்ணா அப்படியே அங்க போயிடுவோமா அடுத்து?
ரேட்டை சொல்லலையே.
ஆமா, ரேட்டை சொல்லவே இல்லையா நீங்க?
இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 5க்கு 6.25ங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க.
5க்கு 6.25ங்க.
5க்கு 6.25. இதனோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 17 ரூபாயில இருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
வெறும் 17,000 ரூபாய்.
ஆமா, வித்தவுட் பெட் 17,000 ரூபாயில இருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ஆ
என்ன சார் 17 சொல்றீங்க, 18 சொல்றீங்க, இதுல ஏதாவது ஒரு ரேட்டை சொல்லுங்க அப்படின்னாக்கா நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன டிசைன்ஸ் ஏதாவது மாறிச்சு அப்படின்னாக்கா 500, 700, 800, 300, 400, 1000 கூடுமே கண்டி மத்தபடி வேற எந்த அளவுக்கும் உங்களுக்கு கூடாது வந்துட்டு எங்க இருந்து நீங்க வந்தீங்கனாலும் அந்த பிரயாசம் வீண் போகாது. அதை மட்டும் இந்த வீடியோல சொல்லிக்கிறேன்.
அண்ணா இது என்னடா நோவோட பேலா மாதிரி இருக்கு?
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஸ்டோரேஜ் காட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஸ்டோரேஜ் காட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளேவுட்ல செய்வாங்க, அட்டையில செய்வாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துல செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இது சைஸ் வந்து 5க்கு 6.25. என்ன ரேட் அப்படின்னாக்கா 26,000 ரூபாய்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம். வந்தது வந்தாச்சு, கேட்டது கேட்டாச்சு, பார்த்தது பார்த்தாச்சு. நான் ஒரு வாட்டி அப்படி படுத்து பாத்துக்கிறேன் ஜாலியா.
நல்லா உருண்டு பெறலுங்க, இப்படி எல்லாம் உருளாதீங்க, நல்லா உருண்டு பெறலுங்க.
நல்லா உருண்டுவா?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கே, அருமையா இருக்கே. ஆஹா, நல்ல லக்ஸரியா இருக்குங்க.
லக்ஸரிஸா இருக்கா?
ஆ
மக்களே, இன்னைக்கு சொல்றேன், என்னைக்கு சொல்றேங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 ரூபா கூட வாங்கினாலும் 10 ரூபா கம்மியா வாங்கினாலும் பொருள்ல என்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பொருளை மரத்தை வந்து கிள்ளி போடுறது கிடையாது, மரத்தை அள்ளி போடுறோம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹைலைட்டா இருக்கும் உங்ககிட்ட.
ஆமாங்க, செம்மையா இருக்குங்க உண்மையாவே. நல்ல லக்ஸரியா இருக்கு, செம்ம ஒருத்து. நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படி
என்ன அப்படின்னாக்கா இதுல என்ன கலர் வேணும், பெட் வேணாலும் எடுத்துக்கலாம். பெட்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5 காரைகள். பெட்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் டாக்டர் ஆர்த்தோ கொடுக்குறோம், 8 இன்ச்சு கொடுக்குறோம், டபுள் சைடு யூசேஜ், 5 வருஷம் கேரண்டி, 20 வருஷம் லைஃப் இருக்கும். அந்த பெட்டோட ரேட் என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு 7,500 ரூபாயில இருந்து 8,500 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம். அந்த பெட்டை நீங்க எங்க போய் டக்கர் அடிச்சு உருண்டு பிறண்டு வாங்கினாலும் உங்களுக்கு 13,000 ரூபாய் 13,500 ரூபாய்க்கு கம்மியா கிடையாது. அந்த பெட்டையும் காமிக்கிறேன் வாங்க.
சார் எனக்கு இன்னொரு டவுட்டு, இப்போ இந்த ஆன்லைன் டெலிவரிலாம் எப்படி சார்?
சொல்லுங்க. ஆன்லைன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆய் சொல்றீங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு 50 கட்டில 60 கட்டில கிட்ட போட்டோஸ் அனுப்புவோம்.
ம்
அதுல மோகனே எனக்கு இந்த கட்டில ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னே ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு எனக்கு இந்த கட்டல் மதுரை வந்து சேரணும், திருநெல்வேலி வந்து சேரணும், தூத்துக்குடி வந்து சேரணும் அப்படின்னாக்கா இந்த கட்டிலுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1,500 ரூபா.
ம் ம் ம்
எம்எஸ்எஸ்ல போட்டுருவோம், ரதிமினால போட்டுருவோம், இல்ல கேபிஎன்ல போட்டுருவோம், இல்ல ஏகேஆர்ல போட்டுருவோம்.
ம்.
நீங்க அந்த ஊர்ல எங்க நியர்பை இருக்கோ அங்க போய் எடுத்துக்க வேண்டியதான்.
அங்க போய் நம்ம
அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்க கட்ட வேண்டியதான். இந்த கட்டில் புக்கு இங்க ஆகுறீங்க, புக்கிங் பண்றீங்க அப்படின்னாக்கா 1000 rupees மட்டும் எனக்கு ஜிபே பண்ணிட்டு உங்களுக்கு வார்னிஷ் போட்டு பேக்கிங் பண்ணி கொண்டுட்டு போய் என்ன டிரான்ஸ்போர்ட்டோ அந்த டிரான்ஸ்போர்ட்ல போட போகும்போது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ அமைச்சிருவேன்.
ம்.
பார்த்துட்டு என்னோட பேலன்ஸ் அமௌண்ட்டை போட்டீங்க அப்படின்னாக்கா உங்க நேமுக்கு உங்களோட புக்கிங் பண்ணிட்டு வந்துட்டு வந்து சேர்ற வரைக்கும் என்னோட இன்சார்ஜ், அங்க கொடுக்குற டிரான்ஸ்போர்ட் காசு உங்களோட இதா இருக்கும்.
சூப்பர். எனக்கு இன்னொரு சந்தேகம் ஒன்று இருக்கு.
சொல்லுங்க.
இப்போ இதே கட்டில வேற ஒரு டிசைன் வேணும். இப்போ நான் ஆன்லைன்ல ஒரு டிசைன் பாக்குறேன், அந்த டிசைன் எனக்கு வேணும்னு சொன்னா ரெடியாவே இருக்கு.
நீங்க எங்க பாருங்க, வண்டலூர்ல இருக்கிற அனிமல்ஸ கொடுங்க இருந்துகிட்ட, வேடந்தாங்கல்ல இருக்க பறவையை கொடுங்க இருந்துகிட்ட, இல்ல நீங்க என்ன பிளவர்ஸ் காடு மேடு எங்க இருக்கிற பிளவர்ஸ் எனக்கு டிசைன் போட்டு கொடுங்க.
ம். ஆ ஆ ஆ.
அந்த டிசைனுக்கு எனக்கு 20 நாள் 25 நாள் டைம் கொடுங்க.
ம்.
அதை அப்படியே உங்க கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுறேன்.
சூப்பர். அப்ப என்ன டிசைன் கேட்குறோமோ அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு நானும் ஒரு பிரம்மா மாதிரி.
ம்.
என்னங்க பிரம்மா மாதிரி என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு பிரம்மன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனுஷனை படைக்கிறான்.
பிரம்மா மாதிரி.
நாங்க என்ன படைக்கிறோம், இந்த பர்னிச்சரை படைக்கிறோம். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு செய்யறவங்க ஆக்குறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கடவுளுக்கு சமம். ஆனா நான் கடவுள்னு சொல்ல, கடவுளா இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. கட்டிலோட கடவுள் நீங்க தானே. வாங்க நம்ம அடுத்ததை பார்ப்போம்.
என்னடா கட்டளை இங்க வாங்கிட்டோம், பெட்டை எங்க வாங்குறது அப்படின்றது கவலையா இருந்துட்டு.
அது யோசிக்கவே மாட்டாங்க. பெட் இங்கேயே இருக்கு, இங்கேயே வாங்கிக்கலாம்.
கட்டாயங்க பெட்டுக்கு இங்கே இருக்கிறது முக்கியம் இல்லை வந்துட்டு குவாலிட்டின்றது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 100க்கு 5 இடத்துல கிடைக்குது.
ஆமா. ம்.
அது 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப 100க்கு 2 இடத்துலதான் கிடைக்குது வந்துட்டு.
ம். ம்.
அதுல ஒரு இடம் தாங்க இந்த இடம் வந்துட்டு.
நம்ம இடம்.
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 காரைகள் வந்து பாத்தீங்கன்னா 7500 ரூபாயில இருந்து 8500 ரூபா இருக்கு.
ம்.
3 காரைகள் 5500 ரூபா இருக்கு. 4 காரைகள் வந்து பாத்தீங்கன்னா 6500 ரூபா இருக்கு. 6 காரைகள் வந்து 9500 ரூபாயில இருந்து 10500 ரூபா வரைக்கும் இருக்குங்க. இதுல என்ன கலர் வானவில்ல வந்து பாத்தீங்கன்னா 7 கலருங்க. நம்மகிட்ட 24 கலர் எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு பிராண்டட் முதுகு வலிக்குது, முதுகு சூடு இருக்கு, முதுகு வந்து பாத்தீங்கன்னாக்கா வேர்க்குது, இதுல படுக்க முடியல, முதுகு தண்டு வலிக்குது அப்படின்ற வேலைகளுக்கே வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க வந்துட்டு. அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு 50 இயர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு இந்த பெட்டோட குவாலிட்டி என்னைக்கு மாறாது, பெட் அமுங்காது. உங்களுக்கு ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாக்கெட் ஸ்ப்ரிங் தான் பண்றோம்.
ம்.
டாக்டர் ஆர்த்தோ தான் பண்றோம். இந்த பெட் நீங்க வெளியே எடுத்தீங்க அப்படின்னாக்கா 13,000 ரூபாய் 14,000 ரூபாய் வரும். ஆனா நம்ம கிட்ட 7500 ரூபாயில இருந்து 8500 ரூபாய் இருக்கு.
நம்ம கிட்ட பாதிக்கு பாதி தான்.
ஆமா, நல்ல ஒரு கார்னர் சோஃபா வேணும், நல்ல ஒரு சோஃபா வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு யார் வீட்லயுமே இல்லாத சோஃபா செட்டு நம்ம வீட்டுல தாங்க இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மனுஷன் ஆஞ்சு ஓஞ்சு தேஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வர இடம் எங்க அப்படின்னாக்கா நம்ம வீடு தாங்க. அந்த வீட்டுல வந்து உட்காந்தா ஒரு ரிலீஸ் கிடைக்கணும், ஒரு ரிலீஃப் கிடைக்கணும்.
சுகமா ரிலாக்ஸா இருக்கணுமா?
அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு வந்து உட்காந்தோம் அப்படின்னாக்கா அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்றவங்க 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். இன்னைக்கு ஒரு கெஸ்டே வந்தாங்க அப்படின்னாக்கா இதை ஒரு போட்டோ எடுத்துக்கோ, இது எங்க வாங்கியிருக்காங்கன்னு தெரியல, இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு ஆர்டர் பண்ண அப்படின்னு நாளைக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கார்னர் சோஃபா வாங்கிக்கோங்க, இடமே அடைக்காதுங்க.
கண்டிப்பா.
10க்கு 10 ரூம்பா இருக்கட்டும், 10க்கு 8 ரூம்பா இருக்கட்டும், எந்த ரூம்பா இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க போட்டீங்க அப்படின்னாக்கா இருக்கிற இடம் தெரியாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த எட்ஜ்ல இருந்து இந்த எட்ஜ் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 அடி 7 அடி கிட்டக்க வரும். இதுல ஒரு தலகாணியை வச்சு இதுல காலை நீட்டிக்கலாம், இதுல ஒரு பசங்க புள்ள குட்டிய படுத்துக்கலாம். என்ன எதனால செய்யறோம் அப்படின்னாக்கா இது எங்களோட ஓன் மேக்குன்றதுனால நம்ம என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
மொத்தமா கார்னர் சோஃபா ஃபுல்லா.
ஆமா, கார்னர் சோஃபா பொறுத்த வரைக்கும் டீப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா 3500ல இருந்து 4500 வரைக்கும் இருக்கு.
டீப்பா எதுக்கு அடங்குமா சார்? ம்.
இது எல்லாமே நிலாம்பூர் தேக்குதாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மரத்தை கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்ல. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி கஸ்டமர் தலையில கட்டலாம்னு நினைக்கிறாங்களே கண்டி, நல்ல பொருளை கொடுக்கணும், நல்ல ஒரு லைஃப் இருக்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம் அப்படின்னாக்கா இது 37 வருஷமா இந்த தொழிலை செய்யறதுனால ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வரவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு வாங்கினாங்க, 20 வருஷம் ஆச்சு உங்ககிட்ட வாங்கி நல்லா இருக்கு அப்படின்னு பல கமெண்ட்ஸ் சொல்றாங்களே கண்டி, இன்னைக்கும் மக்கள் நம்மளை தேடி வர்றதுக்கு காரணம் இதாங்க.
சார் இன்னொரு டவுட், இப்போ சோஃபானாலே வந்து லக்ஸரியா இருக்கணும், உட்காந்தா அப்படி அமுங்கணும். குஷன் சோஃபா தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க.
அந்த மாதிரி சோஃபா
குஷன் சோஃபாக்கும் இந்த உட்டு சோஃபாக்கும் என்ன sir?
நல்ல அருமையான கேள்வி கேட்கறீங்க, சிந்திச்சு சிந்திச்சு கேட்கறீங்க.
Thank you sir, thank you.
உங்களுடைய சிந்தனைகளுக்கு மிகுந்த நன்றிங்க இருந்துகிட்டு. ஆனாலும் இன்னைக்கு சொல்றேன், என்னைக்கு சொல்றேங்க இருந்துகிட்டு, இன்னைக்கு குஷன் உள்ள சோஃபா, ஃபேப்ரிக் உள்ள சோஃபா, இந்த மாதிரி சோஃபா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன் யூஸ். என்னங்க ஒன் யூஸ்?
One time.
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு பெரிய கடைங்கள்ல பெரிய ஃபேக்டரியில போய் ஒரு கேலண்டரோ ஒரு டைரியை வாங்குறோம், அடிச்சு பிடிச்சு வாங்குறோம் அப்படின்னாக்கா அதை வந்து ரீசேல் பண்ண முடியாது.
ம்
யூஸ் பண்ற வரைக்கும் பண்ணணும், கிழிக்கிற வரைக்கும் கேலண்டரை கிழிக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் மாடியில இருந்து தூக்கி போட வேண்டியதான். ஆனா இந்த மாதிரி பர்னிச்சருக்கு என்னைக்குமே அழிவு இல்லைங்க.
ம்.
ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாய் பணம் பாக்கெட்ல இருக்கிற மாதிரி என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆன்லைனு அது இதுன்னு டெக்னாலஜி ஏகப்பட்டது வந்துருச்சு. இன்னைக்கு வந்து OLX எதுல போட்டீங்க அப்படின்னாலும் வந்தாக்க டக்குன்னு கொத்தி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
சூப்பர். இது எத்தனை வருஷம் வரும் சார் இது மேக்ஸிமம்?
இதெல்லாம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு குறையாம லைஃப் இருக்கும்.
அப்பா. ம்
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மட்டும் முடி வெட்டி நம்ம மட்டும் முகச்சவரம் பண்ணி நம்ம மட்டும் குளிச்சா போதாதுங்க. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதையும் நல்ல ஒரு பாலிஷ் கொடுத்து நல்ல ஒரு ஹைஜீனிக்கா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா 50 வருஷம் லைஃப் வரும்.
ம். மெயின்டைன் பண்ணால் 50 வருஷம் வரைக்கும்.
ஆமா சார்,
சூப்பர் சார். இது அது
எல்லாமே இந்த பாருங்க கலர் வந்து ஒவ்வொரு கலர் துணிக்கோசரம் தான் போட்டிருக்கிறேன் கண்டி.
ம் ம்.
கொடுக்கும்போது எல்லாமே ப்ளூ கலர்னா ப்ளூ கலரை தான் கொடுப்பேன், பிரவுன் கலர்னா பிரவுன் கலரா தான் கொடுப்பேன். இதுல டிசைன்ஸ் எப்படி வேணாலும் இருக்கு. இருந்துகிட்டு புக் செல்ஃப் வேணும்ன்றீங்களா, புக் செல்ஃப் வாங்கிக்கலாம். இப்ப கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பீரோ வேணுங்க, எனக்கு நல்ல மண்டபத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்கு அருமையான ஒரு பீரோ வேணும்னு கேக்குறீங்களா, ஒன்னும் பிரச்சனையே இல்லைங்க. இருந்துட்டு வந்தாக்க எந்த நேரமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீரோ நம்மகிட்ட எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
என்ன ஒண்ணு இது நாங்க ஓனா செய்யறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா ராட்டும் நாங்க வந்து 50 பீரோ இருக்கோம், 60 பீரோ இருக்கோம் அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம்ங்க.
ம்
ஏன்னாக்கா நம்ம ஊர் வந்து ஒட்டஞ்சத்திரம், ஒட்டஞ்சத்திரத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாட்சிக்காரங்கால உழுவுறதுக்கு சண்டைக்காரங்கால விழுந்துடலான்னுவாங்க.
ம். இது ரொம்ப ஃபேமஸான வார்த்தையாச்சே.
ஆமா, அது மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையுமே வந்து பில்டப் பண்றது கிடையாது. என்ன இருக்கோ இருக்கிறத இருக்குதுன்னு சொல்லுவோம், இல்லாததை இல்லாததுன்னு சொல்லுவோம். வந்துட்டு மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் புக்கிங் ஆயிருக்கு.
சூப்பர். ம்
இதெல்லாம் எங்க போகுது அப்படின்னாக்கா கும்பகோணம் போகுது. கும்பகோணத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணத்துக்கு போகுது.
ம்.
இது புக்கிங் ஆகாம இருக்கு. என்ன மாதிரி நீங்க டிசைன் கேக்குறீங்களா அந்த மாதிரி டிசைன் கொடுக்கலாம். பொண்ணு மாப்பிள்ளையோட இனிஷியல் கேட்டீங்கன்னா அதையும் போட்டு கொடுக்கலாம்.
ஓ, அதையும் போட்டு கொடுத்துடலாம். இது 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 என்னது?
சார். இதெல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சார். இப்பயும் சொல்றேன், நான் ஒவ்வொரு வீடியோல சொல்ற விஷயம் தான். அட்டை தூளி MDF எதுவுமே நம்மகிட்ட கிடையாதுன்னு சொல்றேன் இல்லைங்களா?
ம்.
ஆனா இந்த பொம்பளை பிள்ளைய கல்யாணத்துக்கு சீர்வரிசைன்னு எடுக்க வந்துட்டாங்க அப்படின்னாக்கா கட்டாயமா ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள எதிர்பார்க்கிறாங்க, கேட்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹா. ம்
அவங்களுக்கோசரம் இதெல்லாம் வந்து பெருசா ரேட் அவங்க கிட்ட நம்ம வாங்குறது இல்லை சார். அந்த பிள்ளைங்க என்ன சிறுவாட்டு காசு வச்சிருக்கோ அதை வாங்கிட்டு நம்ம கொடுக்குறோம்.
ம் ம். பண்ணி கொடுத்துறது.
ஆமா, ஏன் அப்படின்னாக்கா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா விருத்தி அடையக்கூடாது.
ம்
அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பிளேவுட் தான் சார். இதெல்லாம் லைஃப் எவ்வளவு நாள் வரும் அப்படின்னாக்கா யூஸ் பண்ணாம இருந்தா 20 வருஷம் லைஃப் வரும்.
ம்.
யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா 5 வருஷத்துல இருந்து 6 வருஷம் லைஃப் வரும்.
மெயின்டைன் பண்றதை பொறுத்து தான் இருக்கு எல்லாமே இல்லையா?
ஆமா
ஆனா இப்போ எல்லாமே ஓகேண்ணா. அதாவது ஒரு ஒன்று ஒரு ரேட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மிடில் கிளாஸ்ல வந்து இப்போ நமக்கும் இந்த மாதிரி வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, ஆனா அவங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா? வச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
மிடில் கிளாஸ் ஆச்சு, லோ பட்ஜெட்ல குவாலிட்டி கம்மியா தருவாங்கன்னு நினைக்காதீங்க.
ம்.
லோ பட்ஜெட் வேணா இருக்குமே கண்டி குவாலிட்டியில என்னைக்குமே தவற மாட்டோம்.
குவாலிட்டியில காம்ப்ரமைஸ்னே கிடையாது.
ஆமா, இன்னைக்கு நீங்க இந்த பாக்குற சோஃபா செட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குஷன் இல்லாம எனக்கு கொடுங்க சார், குஷன் நான் வெளியே வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா குஷன் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 13,000 ரூபாய்க்கு தருவேன்.
ம் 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 ம். குஷன் இல்லாம 13,000 ரூபாய்.
13,000 ரூபாய்க்கு தருவேன் சார். எனக்கு குஷனும் நான் இன்னொரு இடத்துல போய் வாங்க முடியாது, எனக்கு குஷனோட கொடுத்துருங்க அப்படின்னாக்கா சாதாரண லோக்கல் குஷன் இன்னைக்கு 3,000 ரூபாய்க்கு தரேன்.
ஆ ஆ. ம் ம் ம்.
என்ன 3,000 ரூபாய்க்கு தரேன்.
3000 ரூபாய்க்கு. ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 16,000 ரூபாய் கொண்டாந்தா ஒரு சோபா செட்டை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் சார்.
செட்டா குஷனோட சேர்த்து.
ஆமா, 16,000 ரூபாய்க்கு தாம் தூம் தம்சம் பண்ணிடலாம் சார்.
ஆ.
இருந்துட்டு நம்ம கடைக்கு வந்தீங்க, ஃபேக்டரிக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலுமே சோஃபா செட்டு 16,000 ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து குஷனோட எடுத்துட்டு போயிடலாம். அது இந்த மாதிரி சோஃபா செட்டு நம்ம கிட்ட எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
இது வந்து பாலிஷ் போட்டதா? பாலிஷ் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
பாலிஷ் போடல சார்,
பாலிஷ் போட்ட மாதிரியே பல இருக்கு.
பாலிஷ் போடல போடல போடலன்னு தானே சொல்றேன்.
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
கண்டிப்பா சார்.
சத்தியமா பாலிஷ் போடலப்பா. பாலிஷ் போடாமலே பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கு. பாலிஷ் போட்டா எப்படி இருக்கும்?
பாலிஷ் போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காமிக்கிற வாங்க.
அதுவும் ஒரு பாத்துருவோம். சரி, இப்ப அடுத்து என்ன இருக்கு?
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்னு சொல்லிட்டீங்க.
ம்
அந்த சொன்ன வார்த்தைக்கோசரம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 16,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிள் தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாது. என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு படமாகட்டும் ஒவ்வொரு டிராமாவாகட்டும் எல்லாமே உட்கார்ற சேர் தாங்க ஹைலைட்.
ம்
என்ன இந்தியன் பாத்தீங்களா, அதுல ஒரு சேர் வரும் பாத்தீங்களா, தேவர்மன் பாத்தீங்களா?
ம் ம். உட்கார சேர் தான் ஆமா ஆமா. ஆ ஆமா, அதுல சேர் தானே மெயினு. ஆ.
அது மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இப்ப உடுத்துற துணி நம்ம முகங்களை காட்டிலும் என்ன பொருள்ல எந்த அளவுக்கு கெத்தா உட்கார்றோம் அப்படின்றது தாங்க. ஆனா இந்த மாதிரி டைனிங் டேபிள் இந்த மாதிரி சேர்ல உட்கார்ந்தோம் அப்படின்னாக்கா அது ஹைலைட்டே வேற இருந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 சேர் ஒரு டைனிங் டேபிள் 16,000 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம்.
ம். வெறும் 16,000 ரூபாய்.
16,000 ரூபாய்க்கு 4 சேர் ஒரு டைனிங் டேபிள் தராங்கன்னுட்டு இன்னைக்கு யாருமே தர முடியாது. இன்னைக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இது எங்களோட ஓன் மேனுபேக்சரிங் ஃபேக்டரின்றதுனால தான் கொடுக்க முடியும். இல்ல அப்படின்னாக்கா கட்டாயம் கொடுக்க முடியாது.
சார், என்ன பயங்கர லக்ஸரியா டைனிங் டேபிளா இருக்கே இது.
ஆமா சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா 16,000 ரூபாய்க்கு டைனிங் டேபிள் இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாருமே வாங்கலாம்.
ம்
இன்னும் வீடு வந்து பாத்தீங்கன்னாக்கா 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபாய் வீடு கட்டியிருக்கேன் சார். அந்த வீட்டுக்கு ஒரு லக்ஸரிஸான ஒரு டைனிங் டேபிள் வாங்கணும், யார் வீட்டிலையும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி மாடல் என் வீட்டுலதான் இருக்கணும்னு அப்படி ஆசைப்படுறீங்களா?
ம் ம்
இந்த டைனிங் டேபிள வாங்கலாம் நீங்க.
இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கப்பட்டவங்களுக்கும் இருக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு இருக்கு, தரமா இருக்கு.
அதைத்தான் இப்ப நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன்.
ஆனா இது வார்னிஷ் போடாத தானே,
இதுவும் வார்னிஷ் போடல சார், எதுவுமே வார்னிஷ் போடல சார். மக்கள் எதை வந்து புக் பண்றாங்களோ அதை எடுத்து தான் வார்னிஷ் போடுவோம்.
அதுக்கப்புறம் தான் வார்னிஷ் போடுவீங்க.
ஆமா, நீங்க எல்லா ஷோரூமுக்கு எல்லா கடைகளுக்கும் போய் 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 அவன் பாலிச போட்டு வச்சிருப்பான். அந்த கலர் இந்த கலர் சந்தன கலர் மஞ்சள் கலர் எல்லா கலரும் போட்டிருப்பாங்க.
ஆமா, குழப்பி விட்டாங்க.
ஆனா ஏன் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னாக்கா அந்த மரத்துல இருக்கிற விஷயங்களை மறைக்கிறதுக்கு போடுவாங்க.
ம் ஓஹோ.
நம்ம கிட்ட எந்த ஒரு விஷயமும் மறைக்கிறதுக்கு இல்லை. அதனால ஓப்பனா நேச்சுரலா வச்சிருப்போம்.
இதெல்லாம் என்ன மரம் சார் இதெல்லாம்?
நல்ல அருமையா திறமையா விஷயமா கேக்குறீங்க.
ம்
இது எல்லாமே நிலாம்பூர் தேக்கு தாங்க. நிலாம்பூர் தேக்கை தவிர்த்து வேற எதுவுமே இல்லைங்க. பர்மா தேக்கு, ரங்கம் தேக்கு, அந்த தேக்கு இந்த தேக்குன்றாங்க. அதெல்லாம் நான் சொல்லி நான் பெரிய ஆளாக விரும்பலங்கன்னுட்டு உள்ளத உள்ளதுன்னு இல்லாத இல்லாததுன்னு சொல்லி எப்பவும் ரெண்டு காசு சம்பாரிச்சா போதும்னு நினைக்கிறோங்க.
ம் நான் என் ஃப்ரெண்டு போய் ஒரு கட்டில் வாங்கினேன் சார்.
சரி,
வாழை மரத்துல கட்டில் செஞ்சு கொடுத்துட்டாங்க.
வாழை மரத்துலயா?
ஆமா, செஞ்சு கொடுத்துட்டாங்க. என்ன மரம்னா வாழை மரம் இருக்காங்க.
வாங்க கிளம்பலாம். அப்புறம் முருங்கை மரத்துல வாங்கிட்டான்னு.
இப்போ உங்க வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 25 ஏன் 30 வீடியோக்கு மேல பாத்துட்டேன்.
சரி,
எல்லா வீடியோலுமே வந்து ரேட்டு சொல்றீங்க, இது சொல்றீங்க, எல்லாமே ஓகே. இந்த ஆஃபர்ன்றது மட்டும் வாய் தவறு வரவே மாட்டேங்குது. ஆனா மத்த வீடியோல எல்லா வீடியோலும் பாத்தீங்கன்னா ஆஃபர் ஆஃபர்ன்றாங்க.
ஆமா,
உங்க கிட்ட மட்டும் பாத்தீங்கன்னா ஆஃபர் மட்டும் வரவே மாட்டேங்குது.
அதாவது நல்லா கொடுக்கறவங்களுக்கு என்னைக்குமே வந்து காய்ச்ச மரத்துக்கு கல்லடி உண்டு. அது மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல பொருளை கொடுக்குறவங்க ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, வண்டி வாடகை ஃப்ரீ பண்ண மாட்டாங்க. ஏன் குடிக்கிற தண்ணி கூட நீங்க வீட்டுல இருந்து எடுத்தாந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. குவாலிட்டியில என்னைக்குமே குறை இல்லாம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இருந்தாலும் orange mittai நான் வந்திருக்கேன், என்ன நேசிக்கிறவங்க என் ஃபாலோவர்ஸ்க்காக நான் வந்து எதுவும் வாங்கி தரலனா அப்புறம் என்ன இருக்கு? நான் அவனை கொடுக்குறதுக்கு நான் போக மாட்டேன்ப்பா. போயிட்டு 2 சிக்கன் பிரியாணி அவர் கொத்து போட வேணா சாப்பிட்டு இங்கே செட்டில் ஆயிடுவேன். பாயிலா எடுத்துட்டு வந்து படுக்கிறதுக்கு.
சரி, என்னதான் கொடுக்கலாம்னு சொல்றீங்க?
ஏதாவது நீங்க ஆஃபர் கொடுத்தீங்கன்னா என்ன கேட்கறது? ஒரு கட்டில்
கேளுங்க, என்னால் கேளுங்க, ரீசனா கேளுங்க, கொடுத்துருவோம் போங்க, அவ்வளவுதான். ஏன் ஏக்கத்தோட வீடு போகாதீங்க.
கட்டில கேட்கலாம். கட்டில கட்ட வாயிலே குத்துவாரு. வேற இதை கேட்டால் கண்டிப்பா அடிப்பார் போலே. அப்படியே பீரோ கேட்கலாம். பீரோ வேணாம் வேணாம், ரொம்ப பெருசா இருக்கு, வெயிட்டாவும் இருக்கு. அண்ணா அண்ணா வாங்கண்ணா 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 வாங்கண்ணா.
சொல்லுங்க.
அதெல்லாம் தெரியாது. நீங்க orange மிட்டாய்க்காக தம்பிக்காக இன்னும் நேசிக்கிற மக்களுக்காக இந்த சிங்கிள் சோஃபா வந்து நீங்க கொடுத்துருங்க.
சிங்கிள் சோபா எவ்வளவு விலை தெரியுமா?
கொஞ்சம் எவ்வளவு விலை?
ஒரு சிங்கிள் வந்து 4000 ரூபா. 4000 ரூபா ஒரு சிங்கிள்.
4000 ரூபாய்.
குஷன் 1200 ரூபா, 200 ரூபா.
5200 ரூபாய் மதிப்புள்ள ஒரே ஒரு சிங்கிள் காட்டு, அதாவது சிங்கிள் சோஃபா.
எப்படி நான் என்ன செய்யறது வந்துகிட்டு சொல்லுங்க பாக்கலாம்.
நீங்க ஆலமரம்ட்டீங்க, புளிய மரம்னாலும் ரெண்டு உழுக்கு உழுக்கினா புளிய மரம் கொட்டியிருக்கோம். ஆலமரத்தை உழுக்க முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்றேன். எனக்காக ஏதாவது மக்களுக்காக, உங்களை நேசிக்கிற மக்களுக்காக, நம்ம கடைக்காக, எனக்காக orange mittai.
இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மக்களே, இன்னைக்கு பாக்குற வீடியோ சொல்றேன், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும்.
ஓகே,
ஏன்னா குஷன் எல்லாம் கொடுக்க முடியாது. நான் இந்த ஒரு சிங்கிள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா குஷன் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஃபரா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். அது orange மிட்டாயை பார்த்து வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. மக்களே, இதை அவருக்கோசரம் சொல்ல, என்னோட வீடியோவை நீங்க கன்சுமிட்டாம பாத்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நல்ல இதயங்களுக்கோசரம் சொல்ற வார்த்தை, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, நவுத்தி முடியல அண்ணா. இப்ப ஆஃபர் இருக்குன்னீங்கல்ல, அதாவது வந்து ஸ்டாக் இருக்க வரைக்கும் நீங்களா ஸ்டாக் எவ்வளவு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் காமிச்சிருங்க.
ஆமா, இதோ ஸ்டாக் இங்க இருக்குது, அந்த குடோன்ல இருக்குது, இதோ இங்க வேற இருக்குது, ஸ்டாக் இருக்குது.
இங்க இருக்கிறதா
ஆமா, ஸ்டாக் இருந்துகிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஸ்டாக் பாத்தீங்கன்னா, ஸ்டாக்கே கொஞ்சம் பாத்தீங்கன்னா லிமிட்டடா தான் இருக்கு. சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. கஷ்டப்பட்டு நாக்கு தண்ணி வத்த அவர்கிட்ட கேட்டிருக்கேன். உடனே வந்து பாத்தீங்கன்னா, ஆனா மினிமமா எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா அந்த ரேட்டு
20,000 ரூபாய்க்கு 20,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்குறவங்களுக்கு, அதாவது சரக்கு, அந்த சரக்கு இல்ல, நம்மளோட Furniture சரக்கு.
வேற 20,000 ரூபாய்க்கா? சரக்கு 6 மணி ஆகலையேன்னு பார்த்தேன்.
நீங்க உடனே 10 மணிக்கு மேல போயிடாதீங்க.
சரி
நம்மளோட Furniture சரக்கை யாரு 20,000 ரூபாய்க்கு மேல வாங்குறாங்களோ அவங்களுக்கு கட்டாயமான முறையில ஒரு சிங்கிள் கட்டாயமா தராங்க.
அண்ணா, என்னண்ணா ஒரு வார்த்தைக்கு தான் கேட்டேன், உண்மையாவே கூட்டு வந்துட்டீங்க ஆத்துக்கு.
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க நம்பணுன்றதுக்கோசரம் இல்ல, இந்த வீடியோ பாக்குற மக்கள் உண்மை எது பொய் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இன்னைக்கு இந்த கட்டளை இந்த இடத்துக்கு கொண்டாந்துருக்கிறோம். எந்த அளவுக்கு உறுதி, எந்த அளவுக்கு தரமா இருந்தா இந்த மரத்தை இந்த தண்ணியில போட்டு உங்களுக்கு காமிப்போம். சொல்லுங்க பாக்கலாம். வந்துட்டு யார் ஒருத்தருமே இந்த மாதிரி காமிக்க முடியாதுங்க.
அதானே,
என்ன ஆமா, ஏன் அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மரன்றதுனாலதாங்க இந்த மாதிரி செய்ய முடியும்.
யாருமே காமிக்க முடியாது,
மரமா கொடுக்கல, அட்டையா இருந்துச்சு, தூளா இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்னார மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிள்ளையார போட்டதும் கரையிற மாதிரி இன்னைக்கு மரமும் கரைஞ்சிருக்கும்.
கரைஞ்சு போயிருக்கோம். நண்பர்களே, நான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நிறைய Furniture கடை வந்து நம்ம பார்த்துருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அமைஞ்சதுல பாருங்க. சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஆறு, ஆத்துக்கு நடுவுல ஒரு கட்டில போட்டு கட்டில படுத்தா எப்படி இருக்கும்? என்ன பேண்ட் தான் நினைஞ்சிரும். சோ இந்த அளவுக்கு நான் ஒரு வார்த்தைக்கு தான் கேட்டேன். ஆனா உண்மையே வந்து தண்ணி போட்டா ஒன்னும் ஆகாதான். நான் தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணி தான் கேட்டேன். ஒரு ஆத்து தண்ணியிலே வந்து கட்டில போட்டு வச்சிருக்காரு. சோ இதை விட ஒரு தரமான எவிடன்ஸ் வந்து நமக்கு தேவையில்லை, இதுவே போதும். நம்ம பொருள் வந்து எவ்வளவு ஒர்த்து அப்படின்றது. அண்ணா வேற சார் நீங்க சொல்லுங்க.
ஆஃபர் கொடுக்கலன்னா விட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, தண்ணியில காமிக்கலன்னா, தண்ணியில போட்டு காமிக்கலன்னா விட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, என் பொருள் தண்ணியில போட்டு காமிச்சிட்டேன், நீங்க தண்ணியில விழுங்க.
ஆமா பின்ன, ஆமா பின்ன, சரி, அண்ணன் ரொம்ப ஆசைப்படுறது, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு போல மாதிரி படுத்து பார்ப்போம்.
தண்ணிங்க இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்து தண்ணிங்க. ஆத்து தண்ணி என்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உடம்புக்கு கேடானது இல்லைங்க. வந்துட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பர்னிச்சரை வந்து போட்டு காட்டுறோம் அப்படின்னாக்கா எனது குவாலிட்டி.
நான் ஒரு வாட்டி, நான் ஒரு வாட்டி, நான் ஒரு வாட்டி. பாருங்க, எவ்வளவு எருமை மாடெல்லாம் குளிப்பாட்டிருக்கான் ஊர்ல. பாருங்க, கட்டில மேல எவ்வளவு தண்ணி ஊத்துறோம் பாருங்க, ஃபுல்லாவே ஊத்துறோம், சும்மா படாத இடமே இல்ல. ஸோ இந்த அளவு இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கட்டில் வந்து எந்த அளவுக்கு ஒத்து. இது வாய் வார்த்தை கிடையாது, செயல்பாட்டே நம்ம காமிச்சிருக்கோம். ஸ்க்ரீன்ல வந்து அண்ணனுடைய நம்பர் போடுறேன், தேவைப்பட்டவங்க கண்டக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட்டா போதும், உங்களுக்கு டிசைன் எல்லாமே அமைச்சிருவாரு. நீங்க பார்த்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.